சொல்லு.
உயிர் தான் கடவுள்னு சொல்லிட்டீங்க சாமி.
ஆமாம்மா.
அந்த காலத்துலயும் சரி, உயிர் உயிரை கொடுக்கிற ஒரு பொருளை தான் நம்ம கடவுள்னு நினைச்சோம்.
ஆ ஆ ஆ
அதனால தான் ஆண்குறியான லிங்கத்தை நம்ம வழிபடுறோம்.
ஆமாம்.
அது இப்போ ஒரு பக்கம் அதை நம்ம கடவுளா நினைச்சு வழிபட்டுட்டு இருக்கோம்.
ஆண்குறியான லிங்கத்தை மட்டும் வழிபடலாமா? தப்பா சொல்லின்னுக்கிற பார். உலகம் ஒன்று உயங்கணும், கடவுளுன்னு ஒன்று போகணும் அப்படின்னா செக்ஸ். அது என்ன செக்ஸ்? லிங்கம் என்ற கீழே இருக்கிற வடி ஆவுடையார் வந்து பெண், மேலே இருக்கிற லிங்கம். இது ரெண்டும் இணைஞ்சாதான் இறைவன், இது ரெண்டும் இணைஞ்சாதான் இன்பம். ஆணு பெண்ணு வெளி உலகத்தில் இணைஞ்சா சிற்றின்பம், ஆணு பெண்ணு உடலுக்குள்ளவே ஒரு உடலுக்குள்ளவே இணைஞ்சால் பேரின்பம். ஒரு மனித உடலுக்குள்ள கீழே சக்தி இருக்கிறா, ஒரு மனித உடலுக்குள்ள மேல சிவம் இருக்கிறான். இந்த ரெண்டு பேரும் இணைஞ்சால் அது பேரின்பம். உலகத்துல வெளி உலகத்துல ஒரு ஆணும் பெண்ணும் இணைஞ்சால் அது சிற்றின்பம். சிற்றின்பம் நிலையற்றது, பேரின்பம் நிலையானதுமா. அகஸ்தியர் சொல்றார், சாமி எப்படிடா கும்பிடணும் அப்படின்றார். சாப்பிடும்போது கும்பிடு. சரிப்பா, சாப்பிடும்போது கும்பிடு. அப்புறம் எப்போ கும்பிடணும்? படுக்கும்போது கும்பிடு. சரி, படுக்கும்போது கும்பிடு. அப்புறம் என்ன பண்ண? பொண்டாட்டி கிட்ட படுக்கும்போதும் கும்பிடுன்றார். ஏன்னா சாமின்னா விந்துடான்றார். சாமின்னா இது விந்து. நான் ஏற்கனவே சொன்னேன்ல, கண்ணில் விந்து இல்லைன்னா உயிர் போயிடும். உயிர் போகிற நேரத்தில் ஆண்குறி பெண் குறியில் விந்து வெளியேறிடும். வெளியேறி போச்சுன்னா டாக்டர் தூக்கி பார்த்துட்டு துபாய் தூக்கி போட்டு இருந்துவோம்.
அப்போ விந்து விட்டவன் நொந்து சாவான்ற மாதிரி.
ஆமாம், அதுதான் போச்சுன்னா போன்னு ஊத வேண்டியதுதான், வேற ஒன்றும் பண்ண முடியாது. அதனால சொல்றாரு, உண்ணும் போதும் உறங்கும் போதும் உயிரெழுத்தே உயிரே வாங்கு. உயிரெழுத்துனா என்ன? என்ன சாமி உயிரெழுத்துன்னா?
அ, ஆ.
ஆ உயிரெழுத்து. அப்போ ஆ எங்க இருக்குது? இடுப்புல இருக்குது மனுஷனுக்கு. ஊ எங்க இருக்குது? உச்சியில இருக்குது. மா எங்க இருக்குது? வயிற்றுல இருக்குது. இதனால தானே நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், அஞ்சு தத்துவம். என்னென்ன தத்துவம்? நீர், நெருப்பு, ஆகாயம், பூமி, பஞ்சபூதங்கள் சேர்ந்தது நம்ம. பஞ்சபூதங்கள் நமக்குள்ள என்னவா இருக்குது இல்லையா? ஓம். ஓம்னா உயிர். அந்த உயிராகப்பட்டது எங்க இருக்குன்னா இடுப்புல இருக்குது. இடுப்புல எப்படி இருக்குது? ரெண்டு புட்டங்கள் இணையிற இடத்துல முதுகு தண்டுனுடைய கடைசி பகுதியில் இருக்குது. அதான் குண்டலினி இல்லையா? அப்போ அதுக்கு பேர் ஆ. அப்போ அது ஓம். அப்போ ஓம் விட்டுடு. அடுத்தது மண்ணு, நா. நான்னா ஆண் பெண் குறியீடுன்னு அது நா. நான்னா அதுக்கு பிரம்மா கடவுள்.
உயிர்னா அம்பாள் கடவுள் இல்லையா? அடுத்தது மா, அதானே நமச்சிவாயா. எண்ணி பாருங்க, எழுதி பாருங்க, நமச்சிவாயா அப்படின்னு சொல்லின்னு போறீங்க கோயில்ல. ஒரு நமச்சிவாயான்னு சொன்னா அதுக்கு உயிர் கிடையாது. ஓம் நமச்சிவாயான்னு, ஓம் நமோ நாராயணானுங்க, ஓம் சக்தின்னு. அந்த ஓவை இணைக்கும் போது தான் அங்க உயிர் வருது. அந்த வெறும் அஞ்சு பொருளை சொன்னீங்கன்னா அது உயிர் கிடையாது. அப்போ அப்போ தொப்புள் என்னவாகுதுன்னா தண்ணி ஆகுது. தண்ணி என்னவாகுதுன்னா மாவாகுது. மான்னா மகாரம் தண்ணி, நான்னா ஆண் பெண் குறி இரண்டு, ஓம்னா பிரணவம் இல்லையா? சி அடுத்தது நெருப்பாகுது, வா அதுக்கு அடுத்தது காத்தா இருக்குது, யா அதுக்கு அடுத்தது ஆகாயமாகுது. அப்போ நான் மா சி வா யா நமச்சிவாயா எங்க இருக்குதானா உன் உடல்ல தங்குது இல்லையா? இதையெல்லாம் புரியாம ஞானம் வராது. ஒருத்தர் போன் பண்றாரு வேலூர்ல இருந்து, சாமி எட்டு ரெண்டு என்ன என்ன சாமி ஒரு பத்தாயிரம் ரூபாய் எடுத்துன்னு வாப்பா சொல்றேன்னு. அப்ப கூட அதுக்கு மட்டும்தான் சொல்லுவேன், வேற எதுவும் கேட்கக்கூடாது. இன்னும் என்ன கேட்டணும், இன்னும் பத்தாயிரம் கேட்பேன். என்ன எங்க உபதேசம் வேணும்? காகப்ப சுண்டர் அங்க போய் கேட்கறாங்க, தெரியாதுன்றாங்க. அப்போ இந்த மகான்கள் எவ்வளோ அருமையாக வகுத்து வச்சுக்கிறான், எவ்வளோ அருமையாக சொல்லிடுறான். உயிர் மெய் எழுத்து. என்ன சொல்லிக்கிறான்? உயிர் மெய் எழுத்து. அப்போ உயிர்ன்றது ஓமு, மெய்ன்றது மா. இந்த உயிரும் மெய்யும் சேர்ந்து தான் உலகை இயக்கும் இல்லையா? அப்படித்தானே சாமி? அப்படியே எப்படிம்மா ஆ அப்படின்னு சொல்லு.
அப்படி
அந்த மாதிரி உடலுன்ற உயிரும் மெய்யும் சேர்ந்து தான் உலகத்தில் இயக்கும். உயிர் பிரிஞ்சதுன்னா மெய்யுக்கு வேலையில் விழுந்துரும் இல்லையா?
உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது
ஆ அப்படிதான் எப்படி அப்படின்னு கேட்குறானே, அதான்
சரிங்க சாமி.
அந்த மாதிரி இருக்குதும்மா. இதை கடவுளை எப்படி அடையணும்? இவர் சொல்கிறாரு, உண்ணும் போதும் உறங்கும் போதும் உயிரெழுத்தை உயரே வாங்கு, பெண்ணின் பால் இந்திரியம் விடும்போது அவத்தில் நின்று. பொம்பளை கிட்ட ச புணரல் பண்ணும்போது கூட விந்து விட்டுடாத, அப்படியே அது மேலே தூக்கிடான்றார். அதனால் சொல்றார், உண்ணும் போதும் உயரத்தும் உயரே வாங்கு, பெண்ணின் பால் இந்திரியம் விடும்போது அவத்தில் நில்லு, தின்னும் கைலை மருந்து அதுவே ஆகும், மண்ணொழி காலம் மட்டும் வாழலாம் பாரு, மரளி கையில் அகப்பட மாட்டாய், எமங்கிட்ட மாட்டிக்க மாட்டேன். இவர் சொல்லிட்டார். யார் சொல்றாரு? அகத்தியர் சொல்றாரு. திருமூலர் சொல்றாரு, மூல துவாரத்தை முட்கரமிட்டிரு, மேல துவாரத்தில் மேல் மனம் வைத்திரு, வேல் ஒத்த கண்ணை வெளியில் விழித்திரு, காலத்தை வெல்லும் கருத்தானேன்னு.
இல்லை? இப்படியெல்லாம் மகான்கள் நமக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்டு போய்க்கிறாங்க. ஆனால் இந்த மரம் மண்டையில் ஏற மாட்டேன், நம்ம என்ன பண்ணுறது? உன்னை அவ்வளோதான் நான் கத்துவேன்.
சுவாமி, நினைச்சதெல்லாம் அடையணும்.
ஆமாம்,
அதுக்கு நான் என்னென்னலாம் பண்ணணும்?
நான் கூட அப்படித்தாம்மா நினைக்கிறேன். ஆனால் ஒன்றுமே பண்ண முடியலம்மா என்னால். மனுஷன் நினச்சதுதான் முடிஞ்சதுன்னா கடவுளுக்கு வேலை இல்லாத கூடமா. ஒரு மனிதன் இதை தான் அடையணும், இப்படி தான் வாழணும்னு இறைவன் வகுத்து வச்சுட்டான். அந்த வட்டத்துக்குள்ளதான் நீ வாழ முடியுமே தவிர அந்த வட்டத்தை தாண்டி உன்னால உயிரோட வாழ முடியாது. உனக்கு ஆசை, இந்த ஊர் என் பேர்ல இருந்தா நல்லா இருக்குங்க, நான் ஆசைப்படுறேங்க அப்படின்னு. சரி, இந்த பொண்ணு ஆசைப்படுது, இந்த போலி வாகத்தை இந்த பேர்ல எழுதிடலாம் அப்படின்னு எழுதிட்டா இது என்ன பண்ணும்? ஒரு ஊரை எழுதிட்டு இல்லை, கேட்டது இல்லை, எழுதியாச்சு இல்லை, சரி போலி வாக்கம் போதுங்க, இங்க இருக்கிற ஜனங்கள்லாம் நான் மேய்ச்சிக்கு நல்லா இருப்பேன்னு சொல்லலாம் இல்லை. இல்லைங்க, இது பார்த்தா சத்திரம் கூட எழுதுனா நல்லா இருக்கணும். இந்தியாவையே ஒரு மனிதன் மேலே எழுதுனா அமெரிக்காவையும் எழுதுன்னுவான். ஏன்னா ஆசைன்ற சொல்லுக்கு அளவு கிடையாது. அதனால ஒரு ஆசைக்குள்ள வாழும்போது அமைதியா வாழ்வ. ஆசை கடந்து எல்லாம் உனக்கு ஓணும்னு நினைச்சேன்னா நீ அமைதியை இழந்துடுவ.
அப்போ இந்த மனிதர்களுக்கு மட்டும் ஏன் பொன் மண் பணத்து மேல ஆசை போதவே மாட்டேங்குது?
ஆ போவாது, போவாதுமா.
எனக்கும் சரி.
சில பேர் செத்து போயிட்டாருன்னா உயிர் போவாது. அவனுக்கு என்ன பண்ணுவாங்க தெரியுமா? காசை ஏய்ச்சி வாயில ஊற்றிடுவாங்க, தங்கத்தை ஏய்ச்சி வாயில ஊற்றுவாங்க. ஏன்னா இவன் அந்த உலகத்து மேல அவ்வளோ ஆசை, இவன் எங்க கடவுளாண்ட போறது? இங்கேயே நாயும் பேயுமா தான் தெரிவான். மனுஷனுடைய பிறப்பை பத்தி சொல்ற கேட்டுக்கோ. மனிதன் எந்த ஒரு மனிதன் அவனுடைய உயிரை நினைக்காம வாழறானோ அவன் அவன் கண்ணெதிர இருக்கிற மிருகமா கூட அடுத்த பிறவியில போயிடுவான். எவன் ஒருத்தன் தன்னுடைய உடலை மறந்து உயிரோட உறவாடுறானோ அவன் நூறு வாட்டி போனாலும் மனிதனாவே பிறப்பான். அதனாலதான் இவ்வளவு கத்துங்கிற, நீ பெரிய மகான் ஆவாத, பெரிய ஞானி ஆவாத, பத்து வாட்டி பிறந்தாலும் மனுஷனா பிறக்க கத்துக்கடா அப்படின்ட்டு. அதனால இந்த ஆசைன்றது எது மேல இருக்கணும்னா பொன் பொருள் மேல இருக்கக்கூடாது, உன் உயிர் மேல இருக்கணும். உன் உயிர் மேல இருந்தால் அது தவறில்லை. பொன் பொருள் மேல போச்சுன்னா பொறாமையும் வேதனையும் வந்து சேர்ந்துரும். நீ எதை நினைக்கிறியோ அது கிடைச்சதுன்னா உன் மனசு சந்தோஷப்பட்டுடும். நீ எதை நினைக்கிறியோ அது கிடைக்கலன்னா நீ துக்கப்படுவ. அப்போ உன் சந்தோஷத்துக்கும் துக்கத்துக்கும் எது காரணமாகுது? உன் நினைப்பு காரணமாகுது. அந்த நினைப்பை உன் மேல செலுத்தினா துக்கமும் இல்லை, அந்த சந்தோஷமும் இல்லை. இந்த பாடத்தினுடைய வலிமையை என்ன தெரியுமா? துக்கமும் வராது, சந்தோஷமும் வராது. அதுதான் இந்த பாடத்தினுடைய வலிமை. அதனால தான் இவ்வளோ கத்தின்னு கிடக்குறேன், இது இவ்வளோ வருஷம், முப்பது வருஷமா.
நீ எவ்வளவு பெரிய கோடீஸ்வரன் இருந்தாலும் துக்கம் வந்து சேர்ந்துரும். எவ்வளவு பெரிய பிச்சைக்காரன் இருந்தாலும் துக்கம் வந்துடும். எவ்வளவு பெரிய போஸ்டிங்ல இருந்தாலும் துக்கம் வந்துடும். இந்த மாதிரி ஜட்ஜி கிட்ட இருந்து வந்துக்கிறாங்க. ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஒரு ஜட்ஜை பத்தி சொல்றாரு. ஒருத்தர் படிச்சார். அவர் படிச்ச உடனே சொல்றாரு, நான் படிச்சுட்டேங்க அப்படின்றார். சரி, படிச்சு முடிச்ச உடனே வக்கீல் வேலைக்கு போறாரு. அடே நான் படிப்ப ஒண்ணு வீணாக்கலுங்க, வக்கீல் ஆயிட்டேங்க அப்படின்றாரு. வக்கீல் ஆயிட்டார், ரொம்ப சந்தோஷத்துல வாழறாரு. வக்கீல்ல இருந்து ஜட்ஜி போஸ்டிங் கிடைச்சு, நானும் எல்லாரும் அடைக்காதுங்க, நான் ஜட்ஜிங்கன்றாரு. வயசாகி போச்சு, ரிட்டையர்ட் ஆனாரு. ஐயோ எதுவுமே இல்லையன்றாரு. எதுவுமே இருக்காது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கை குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் எல்லாம் ஆட்டம் பாட்டம் எல்லாம். குறிப்பிட்ட காலம் தான்னா நீ ஒண்ணுக்கு உதவாத மண்ணு மாதிரி ஆயிடுவ.
இது பார்க்கறதோட மட்டும் நிறுத்திடாதீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே இந்த வீடியோ பத்தி ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நன்றி, ஆத்மா வணக்கங்கள்.